சட்டப்பேரவை உறுப்பினர் சொல்லின் செல்வர் அருமை நண்பர் செல்வ பெருந்தகை அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் பாலாஜி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த டாக்டர் ரவீந்திரநாத் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சுந்தரராஜன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயர்நிலை குழு உறுப்பினர் வழக்கறிஞர் அந்திரிதாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற ஆம் ஆத்மி கட்சியினுடைய மாநில தலைவர் வசீகரன் அவர்களே, பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சியினுடைய நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய அத்தனை பேரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை விளக்கி உரையாற்றியிருக்கிறார்கள். இன்றைக்கு டெல்லியிலே மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் கெஜ்ரிவால் அவர்களுடைய கைதியை கண்டித்து நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டம் தலைநகரிலே நடைபெறுகிற அதே நேரத்தில் சென்னையிலும் இந்த ஏற்பாட்டை செய்து இதில் பங்கேற்கிற வாய்ப்பு அளித்தமைக்காக அருமை நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பதை மிக தெளிவாக எனக்கு முன்னால் பேசிய அந்திரிதாஸ் அவர்களும் மற்றவர்களும் ஆவேசமாக இங்கே குறிப்பிட்டார்கள். இதோ இந்த இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிற ஆட்சி மக்களால் அமைக்கப்பட்ட ஒரு ஆட்சி அல்ல. பொய் பிரச்சாரத்தால் மீடியாக்களை வைத்துக் கொண்டு தேர்தலுக்கு ஒரு வார காலத்திற்கு முன்பாகவே 400 இடம் 400 இடம் என்று போதித்து பல்வேறு பொய் பிரச்சாரங்களை செய்து அதற்கு பின்னாலும் மைனாரிட்டி அரசாகத்தான் இன்றைக்கு மோடி அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்பதில் சொன்னால் மக்கள் எவ்வளவு விழிப்புணர்ச்சியோடு இருந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கமே கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறு, அதற்கு மக்கள் நல்ல பாடம் புகட்டியிருக்கிறார்கள். என்னென்ன பேச்செல்லாம் பேசினார் மோடி. இதே தமிழ்நாட்டுக்கு வந்தார், இந்த பகுதியில் தான் ரோட் ஷோ நடத்தினார்.
அந்த ரோட் ஷோவை நடத்துகிற போது என்னென்ன பேசினார்? ஒரு முறைக்கு 8 முறை வந்தார். 8 முறை அல்ல, 800 முறை வந்தாலும் உனக்கு தமிழ்நாட்டிலே இடமில்லை என்பதை நிரூபித்து காட்டியவர்கள் தான் இந்த மேடையில் இருக்கிற கட்சியை சார்ந்தவர்கள். இங்கே மட்டுமல்ல, அயோத்தியிலே ராமர் கோயிலை கட்டினார், அதை வைத்து ஊரை ஏமாற்றினார். ஆனால் அதே அயோத்தியில் ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒருவரை பொது தெருவில் நிற்க வைத்து வெற்றி பெறச் செய்தது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி என்கிற பெருமை இந்த அணிக்கு உண்டு. மோடியே ஒரு 4 ரன் பின்தங்கி தான் இருந்தார். இப்போ கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதுக்கு பிறகு அந்த வெற்றி நியாயமான வெற்றியா அல்லது அறிவிக்கப்பட்ட வெற்றியா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆக எலெக்ஷன் கமிஷனை வைத்துக்கொண்டு அவர் இந்த தேர்தல் நடத்தினார். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். மோடி பிரச்சாரத்தை முடிக்கின்ற வரை தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவிக்கவில்லை. தமிழ்நாட்டுக்கு 8 முறை வந்து போயிட்டு கடைசியாக அவர் பயணத்தை முடிக்கிற போதுதான் தேர்தல் தேதியை அறிவிக்கிறார்கள். எல்லா திறப்பு விழாவை முடித்து அதற்கு பிறகு தேர்தல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி அவர் தொகுதிக்கு மட்டும். அவர் போட்டியிடுகிற வாரணாசியிலே ஜூன் 1ஆம் தேதி வைத்ததற்கு காரணம் இந்தியா பூராவும் அவர் பிரச்சாரம் செய்துவிட்டு கடைசியாக அவரது வசதிக்காக வைத்தார்கள். என்னென்ன பேசினார் மோடி என்பதை தெளிவாக இங்கே சொன்னார். கொஞ்சம் நெஞ்சமா போய் சொன்னார். தமிழ்நாட்டுக்காரர்களெல்லாம் திருடன் என்று சொன்னார். ஒரிசாவிலே இருக்கக்கூடிய ஒரு தமிழ் அதிகாரியை பார்த்து அவர் அங்கே இருக்கின்ற பட்நாயக்குக்கு உதவியாக இருக்கிறார் என்கிற காரணத்தினால் அமித்ஷா பச்சையா கேட்டார், உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் ஆம்பளைங்களே கிடையாதா? ஒரிசாவில் இருக்க நீங்கள் யாருமே ஆண் பெண் பிள்ளைகளே இல்லையா என்று ஜாதி வரியை, மத வரியை, மாநில வெறியை ஒருவருக்கு ஒரு மோதி கொள்கிற என உணர்வை அமித்ஷா ஏற்படுத்தி பேசினார். அதை விட ராஜஸ்தானில் போய் பகிரங்கமாக மோடியே பேசினார். நீங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறீர்கள், உங்களுக்கு 2 எருமாடு சொந்தமாக இருந்தால் ஒரு எருமாட்டை பிடித்து கொண்டு போய் முஸ்லீமுக்கு கொடுத்து விடுவார்கள். உங்களுக்கு தாலி இருக்கிறதே மங்கள சூத்ரா, இந்த மங்கள சூத்ராவை கொண்டு போய் பிடித்து கொண்டு போய் இஸ்லாமிய கையிலே கொடுத்து விடுவார்கள் எல்லாம் பேசினார். ஒரு நாளாந்தர பேச்சாளர் கூட பேச முடியாததை இந்த நாடாளுகிற பிரதமர் பேசினார். ஆனால் என்ன ஆச்சு? மக்கள் நம்பவில்லை. இன்னும் இந்த ஆட்சி அடுத்த பாராளுமன்றம் கூடுகிற வரை இருக்குமா என்பதே சந்தேகம். ஏனென்றால் நிதிஷ்குமார் இப்பொழுதே தன்னுடைய சுயரூபத்தை காட்டிவிட்டார். டிசம்பர் வரையிலும் பார்ப்பார், அதற்கு பிறகு கவுப்பார். ஆகவே ஏதோ நிரந்தரமாக ஆட்சியில் இருப்போம் என்ற காரணத்தினால் அரசியல்வாதிகளை பழிவாங்குவதை விட்டுவிட்டு, குறிப்பாக கெஜ்ரிவால் அவர்கள் இங்கே எனக்கு முன்னால் பேசிய சகோதரி குறிப்பிட்டதைப் போல என்ன ஊழல் செய்து விட்டார் நீதிமன்றத்தில் உங்களால் எடுத்து சொல்ல முடிந்ததா? எத்தனை மாதம் ஆகிறது? நேற்றைய தினம் வழக்கறிஞர் மிக அழகாக அபிஷேக் சிங்வி, காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியாக இருந்தாலும் மிக சிறந்த வழக்கறிஞர்களே ஒருவர், அவர் சுட்டிக்காட்டி நீதிமன்றத்தை திணறடி வைத்தார். என்ன காரணத்திற்காக நீங்கள் இந்த வழக்கை போட்டீர்கள் சொல்லுவதற்கு அங்கிருந்து முடியவில்லை. இவ்வளவு இடி கேஸ் போட்டிருக்கீங்களே, எத்தனை கேஸை நீங்கள் நீதிமன்றத்தில் நிரூபித்திருக்கிறீர்கள்? ஆக தேவையில்லாமல் கெஜ்ரிவாலை சிறையிலே வைத்ததோடு மட்டுமல்ல, திகார் சிறையிலே அவருக்கு போதுமான மருத்துவ வசதி கூட செய்து தராமல், ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இப்படிப்பட்ட கொடுங்கோல் செய்தவர்கள் நீண்ட நாள் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. அவர் ஒரு அரசியல்வாதி, ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கிறார். அவருக்குரிய மருத்துவ ட்ரீட்மெண்ட் கூட கொடுக்காமல் திகார் ஜெயிலில் சித்திரவதை செய்கிறார் என்றால் இதற்கெல்லாம் முடிவு கட்டுவதற்குத்தான் நேற்றைய தினம் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் மோடியை கிழி கிழி என்று கிழித்திருக்கிறார். அதற்கு முன்னால் பேசிய போதும் கிழித்திருக்கிறார். இப்போ பார்லிமெண்ட்டே பார்த்தீங்கன்னா மிகவும் எல்லாருமே இப்போ தான் டிவியே பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னே இந்த ரெண்டு சேனல் யாரும் பார்க்கறதே கிடையாது. லோக்சபா ராஜ்யசபா சேனலே யாரும் பார்க்கறதே கிடையாது. காரணம் என்னவென்று கேட்டால் அது நடக்குதா இல்லையானே யாருக்கும் தெரியாது. மிகப்பெரிய சட்டங்கள் எல்லாம் இங்கே சொன்னதைப் போல சில மணித்துளிகளிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 3 கிரிமினல் சட்டங்கள் இந்தியா முழுவதும் இருக்கிற வழக்கறிஞர்களை, பொதுமக்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களை 10 நிமிஷத்தில் நிறைவேற்றிவிட்டார். இதற்கெல்லாம் காரணம் அவர்களுக்கு மிருகத்தனமான ஒரு மெஜாரிட்டி அங்கே இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் ராஜ்யசபா டிவியும் லோக்சபா டிவியும் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், பாராளுமன்றத்தில் இப்பொழுதுதான் ஜனநாயகத்தினுடைய குரல், எதிர்கட்சியினுடைய குரல் ஓங்க ஒலிப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவராலே பதில் சொல்ல முடியவில்லை. கேட்கிற கேள்விகளுக்கு ஆணித்தரமாக பதில் சொல்ல முடியவில்லை. காட்டு கூச்சல் போடுகிறார்கள், பேச விடாமல் தடுக்கிறார்கள். ஆகவே இதற்கெல்லாம் மிகப்பெரிய முடிவு விரைவில் வர வேண்டும். இந்த போராட்டத்தின் வாயிலாக கெஜ்ரிவால் அவர்கள் விடுவிக்கின்ற வரை நாம் ஓயக்கூடாது. அதே போல இடியை தவறாக பயன்படுத்தி எந்தெந்த அரசியல்வாதிகள் இந்தியா முழுவதும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் விடுதலை செய்யப்படுகின்ற வரை, அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் வாபஸ் பெறுகிற வரை இந்த அணி தொடர்ந்து போராட வேண்டும், போராடுவோம் என்று எடுத்துச் சொல்லி இந்த வாய்ப்பை தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.